இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கடந்த சில வாரங்களாக கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நீதிமொழியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக நாம் செம்மை உள்ளவர்களாக, நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயமாக காணப்பட வேண்டும். நாம் நலமானதை செய்ய வேண்டும், கர்த்தருக்கு பிரியமானபடி நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்ற வார்த்தையின்படியே செம்மையானவர்கள் அல்லது செம்மையானவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். வேதாகமத்தில் உள்ள ஒரு சில செம்மையான மனிதர்களை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எசேக்கியா என்ற ராஜாவை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் எடுத்துச் சொல்லுகிறது. எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று சொன்னான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கினான். மிகுந்த பலவீனம், மரணத்துக்கு ஏதுவான நோய் அவனை ஆட்கொண்டிருந்தது. தீர்க்கதரிசி சொன்ன மாத்திரத்திலே அவன் கர்த்தரை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நோக்கி எப்படி விண்ணப்பம் பண்ணினான் என்றால், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான்.
ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வைக்கு அருமையானவன், நான் உம்முடைய பார்வைக்கு செம்மையானவன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த எசேக்கியா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையாய் காணப்பட்டபடியினாலே அவன் நான் உமக்கு முன்பதாக நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி தன்னுடைய பிராணனுக்காக, தன்னுடைய ஜீவனுக்காக அவன் ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுதான் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன் என்று சொல்லி இந்த எசேக்கியாவினுடைய கண்ணீரை பார்த்து ஆண்டவர் அவனோடு கூட பேசினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இவன் வியாதி நிமித்தமாய் விடியற்காலம் மட்டும் நான் எண்ணமிட்டு கொண்டிருந்தேன், நமுட்டை போலவும் தகைவிலான் குருவியைப் போலவும் கூவினேன், புறாவைப் போல புலம்பினேன், என் கண்கள் உயரே பார்க்கிறதினாலே பூத்து போயின, கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன், காரியத்தை மேற்போட்டுக்கொள்ளும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவன் அழுது கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவன் விண்ணப்பத்தை கேட்டு அவனுடைய ஆயுசு நாட்களிலே இன்னும் 15 வருடம் கூட்டி கொடுக்கிற வார்த்தையை நாம் அங்கே வாசிக்க முடியும். இதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, துன்மார்க்கருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆனால் செம்மையானவருடைய ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே எசேக்கியாவை போன்று நான் கர்த்தருக்கு முன்பதாக நலமானதை செய்கின்ற ஒரு அனுபவம், கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் வாழுகின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்மிடத்தில் வந்து நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகிறோமா? வசனம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் அனுதினமும் கர்த்தருக்கு முன்பதாக நலமானதை செய்கிறேனா? கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகிறேனா? என்னுடைய செயல்பாடுகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்ததாக காணப்படுகிறதா? அப்படி காணப்பட்டால் கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறார், கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார் என்று வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது, நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமானுடைய பாதை செம்மையாய் இருக்கிறது, மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வசனத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். நீதிமொழியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமானுடைய பாதை செவ்வையாயிருக்கிறது, அவனுக்கு இடரல் இல்லை என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தில் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் நீதிமான் யார் என்ற ஒரு கேள்வி நம்மிடத்திலே எழும்புவது உண்டு. நீதிமான் யார் என்று சொல்லி நாம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு 7 காரியங்களை குறித்து நீதிமான் யார் என்று நாம் தியானித்திருக்கிறோம். நான் இன்றைக்கு அதனுடைய சுருக்கத்தை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். நீதிமான் யார் என்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் நீதிமான். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பவன் எவனோ அவனே நீதிமான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்னும் சங்கீதம் 19:8 வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது, கர்த்தருடைய கற்பனைகள் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் வாசித்து வாசித்து நாம் அறிய முடியும். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய கட்டளைகளின்படி கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கிறவன் நீதிமான் என்று நாம் வேதத்திலே ஆழமாய் வாசிக்கிறோம். இன்னும் நாம் மூன்றாவதாக மத்தேயு 3:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவன் நீதிமான் என்று வேதம் சொல்லுகிறது. நான்காவதாக ரோமர் 5:9 இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டவன் நீதிமான் என்று நாம் வாசிக்க முடியும். ஐந்தாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே தன்னை தாழ்த்துகிறவன் நீதிமான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இன்னும் ஆறாவதாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சத்தியத்தை கை கொள்ளுகிறவன் நீதிமான், சத்தியத்தை கை கொண்டு அதன்படி நடக்கிறவன் நீதிமான். நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருங்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க சத்திய வசனத்தை, சத்திய வார்த்தையை கை கொள்ளுகிறவன் நீதிமான், கை கொண்டு நடந்து வருகிறவன் நீதிமான் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏழாவதாக பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அபிஷேகம் பெற்றவன் நீதிமான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீதிமானின் செபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். ஒருவேளை நான் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய், கர்த்தருக்கு முன்பதாக ஒரு பிரியமான ஒரு நபராய், அபிஷேகத்திலே நிரம்பி தேவ பிரசன்னத்திற்குள்ளே, தேவ ஆளுகைக்குள்ளே, தேவ சுத்தத்தை செய்கிறவர்களாக நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நீதிமானின் ஜெபத்தை கேட்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீதிமான் யார் என்று நாம் தியானித்த இந்த பகுதியிலே இத்தனை குணாதிசயங்களையும் ஒரு மனிதன் பெற்றிருப்பானே என்றால் அவனே நீதிமான் என்று சொல்லி நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். அப்படி நீதிமானாயிருந்து ஜெபிக்கின்றவர்கள் கர்த்தருக்கு பிரியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை அன்றாடம் நான் கர்த்தரை பிரியப்படுத்தி கர்த்தரை நோக்கி பார்க்கிற அந்த அனுபவத்திலே, நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற அந்த அனுபவத்திலே என்னுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகிறதா? நீதிமானுடைய பாதை செம்மையாய் இருக்கிறது. நான் கர்த்தருடைய பார்வையிலே செம்மையான ஒரு நபராய் நீதிமானாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற உலகம் மிகவும் கொடுமையினாலே நிறைந்திருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனாலும் அவைகளின் மத்தியிலே நான் கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு கூட கர்த்தருக்கு பயந்து நீதிமானாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் நிறைவாய் பெற்றிருக்கிறோமா? மூன்றாவதாக நாம் சங்கீதம் 140 கடைசி வசனத்திலே செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள். நாம் அடிக்கடி நோவாவை குறித்து தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். என்னவென்றால், நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. நோவா காலத்தில் வாழ்ந்த ஜனங்களுக்குள்ளே ஒருவேளை அநேகர் நோவா குடும்பத்தை தவிர எல்லாரும் பாவம் செய்து தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அக்கிரமத்தால் நிறைந்த ஒரு காலத்தை நாம் நோவா காலத்திலே காண முடியும். ஆனால் அக்கிரமம் பாவம் நிறைந்த அல்லது நித்தமும் நினைவுகளின் தோற்றமெல்லாம் பொல்லதாய் காணப்பட்ட அந்த காலகட்டத்திலே நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தருடைய பார்வையிலே செம்மையாய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் கர்த்தரோடு கூட இருக்கிற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக் கொண்டார்கள். வேதம் சொல்லுகிறது, உலகம் பாவத்திற்குள்ளே கிடந்தது. நோவா பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, நோவா அழைப்பை பெற்ற அனுபவத்திலே தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனோக்கை குறித்தும் நாம் வாசிக்கின்ற பொழுது ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், தேவனோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருந்தான் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே ஆழமாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது, உலகத்தில் பாவம் பெருகிக் கொண்டே இருக்கிறது, உலகத்தில் அக்கிரமம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒருவேளை தன்னை நம்பினவனை கொன்று போடுகிற ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் துணிகரமாய் பாவம் செய்கிற பெரும் கூட்டத்தை பார்க்கிறோம், துணிகரமாய் அக்கிரமம் செய்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் துணிகரமாய் செயல்படுகிற, துணிகரமாய் பாவத்திலே கிடக்கிற நபர்களை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவர்கள் மத்தியிலே செம்மையானவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, செம்மையானவர்களுடைய சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள் என்ற வார்த்தை, சமூகம் என்ற வார்த்தை நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவத்தை குறிப்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை the presence of the Lord, நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள் முதல் குடும்பம் தேவ சமூகத்திலிருந்து அவர்கள் வெளியே சென்றார்கள். அப்படி என்றால் தேவனுடைய ஆளுகையை விட்டு அவர்கள் வெளியே போனார்கள். யோனாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது யோனா தேவ சமூகத்தினின்று விலகி அவன் தர்ஷீசுக்கு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தேவ சமூகம் என்ற வார்த்தை ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு விலகி, ஆண்டவருடைய ஆளுகையை விட்டு விலகி, தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் தேவனை விட்டு விலகி செல்லுகிற, தேவ சமூகத்தை விட்டு பிரசன்ஸை விட்டு விலகி செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். யோனா தேவ சமூகத்தினின்று விலகி சென்றான் என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். யோனாவுக்கு ஏற்பட்ட அதுக்கப்புறம் அந்த கப்பல் கொந்தளிப்பு, கடல் கொந்தளிப்பு, கப்பலுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் யோனாவை எதற்காக பிடித்தாரோ அதை அவர் செய்தார். என்றாலும் அவன் தேவ சமூகத்தை விட்டு விலகின உடனே அவனோடு கூட பிரயாணம் பண்ணினவர்கள் வெகுவாய் பாடுபட்டார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அப்போ தேவ சமூகம் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னம், the presence of the Lord. ஆண்டவருடைய ஆளுகையை விட்டு வெளியே சொல்லுகின்ற பொழுது நாம் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகிற ஒரு அனுபவத்தை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இங்கே செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். நாம் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மன்னிக்கணும், நாம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். இங்கே ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு இரண்டு ஒலிவ மரங்களை காண்பிக்கிறார். அந்த ஒலிவ மரங்களை குறித்து ஆண்டவர் கேட்கிறார், இது என்ன என்று கேட்டவுடனே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், எனக்கு தெரியாது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இங்கே பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். அவர் கண்ட தரிசனத்தை குறித்து அங்கே அந்த இரண்டு ஒலிவ மரங்களிலிருந்து இரண்டு பொற்குழாய்கள் வழியாக எண்ணெய் வழிகின்ற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அபிஷேகம் பெற்றவர்கள் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்பார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாய் காணப்பட்டால் நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்ற வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய ஆண்டவருக்கு பிரியம் என்ன என்பதை குறித்து நாம் மிகுந்த அக்கறை உடையவர்களாக காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமான்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் இருக்கிறார்கள், அவர்கள் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, செம்மையானவர்கள் தேவனுடைய சமூகத்திலே நிற்கிறவர்கள். செம்மையானவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவ ஆவியானவரால் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டவருடைய ஆளுகைக்குள்ளே காணப்படுகிறபடினாலே அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே நிற்கிறவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். உங்களை அநேக விசை பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகிறதா? அப்படி காணப்பட்டால் கர்த்தர் உங்கள் மேல் பிரியம் வைக்கிறார். நீங்கள் கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு நபராக மாறிவிடுகிறீர்கள். இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறீர்கள். அதெல்லாம் விட ஒருவேளை இந்த விசுவாச வாழ்க்கையிலே பாவம் நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே, அல்லது நம்மை சுற்றிலும் பாவம் நிறைந்து காணப்படுகிற இந்த உலகத்திலே நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தை காத்து கொண்டவர்களாக, செம்மையானவர்களாக, தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய ஆளுகையிலே, தேவனுடைய பிரசன்னத்திலே எப்பொழுதும் நிரம்பி இருக்கிற ஒரு நபராக காணப்படுவீர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நீங்கள் காணப்படுகின்ற பொழுது தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய ஆலோசனை என்ன என்பதை குறித்து நாம் மிகுந்த தெளிவு உடையவர்களாக அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை நாம் சோதித்து பார்ப்போம். ஒருவேளை செம்மையானவருடைய இருதயம் கர்த்தருக்கு பிரியம், செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம், நீதிமானுடைய பாதை செம்மையாய் காணப்படுகிறது, கர்த்தர் அதில் பிரியமாய் இருக்கிறார். செம்மையானவர்கள் தேவ சமூகத்திலே, தேவ ஆளுகைக்குள்ளே, தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் இவ்விதமான ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம், ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுகின்ற அனுபவம், ஒவ்வொரு நாளும் அதிகாலமே காத்திருந்து பரிசுத்தத்திற்காக கர்த்தருடைய சமூகத்திலே ஒருவேளை தொடர்ந்து சுத்திகரிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், நம்மை நாமே நிதானித்து சோதித்து பார்க்கிற ஒரு அனுபவம், எல்லாவற்றையும் விட நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய சிந்தைகள் எல்லாம் கர்த்தருக்குரியதாயும் தேவனுடைய ராஜ்யத்திற்குரியதாகவும் மாறிவிடுகின்ற ஒரு அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் கர்த்தருக்கு பிரியமாய் இல்லை என்றால், கர்த்தருக்கு பிரியமானதை செய்யவில்லை என்றால், ஆண்டவரே என்னை மன்னியும், நானும் உமக்கு பின்பதாக சென்று நடந்து வர வேண்டும், நான் உம்முடைய கிருபைகளை பற்றி கொண்டு இருக்க வேண்டும், நான் உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமையினாலே நிரம்பி உம்முடைய சமூகத்திற்குள்ளே, உம்முடைய ஆளுகைக்குள்ளே நான் இருக்கிற ஒரு நபராக காணப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையோடு கூட நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம் என்றால் அவர் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செம்மையானதை செய்யும்படியாய் உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை உடையவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் நம்மை ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் என்று கேட்போம். பரிசுத்த ஆவியானவரே என்னை பலப்படுத்தும் என்று கேட்போம். அவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாக காணப்படுவீர்கள். செம்மையானவருடைய செபமோ கர்த்தருக்கு பிரியம். நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது, அது கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருடைய சமூகத்தில் வாசம் பண்ணுகிறவர்கள், தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு முன்பதாக செம்மையானவர்களாக காணப்பட, ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு முன்பதாக செம்மையான இருதயத்தோடு கூட, உம்மை பிரியப்படுத்துகிற அனுபவத்தோடு கூட, நீதியின் பாதையில் செம்மையாய் நடக்கிறவர்களாக, உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே உம்முடைய ஆளுகைக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். வசனத்தை கேட்டவர்களை பலப்படுத்தும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பியருளும். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அனுபவம் இவர்களுக்குள்ளே கடந்து வரட்டும். ஒரு நாள் உமக்கு பிரியமானதை செய்ய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.